ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதி இந்தியா கூட்டணி கட்சிகளின் வெற்றி வேட்பாளர் டி ஆர் பாலு அவர்களை ஆதரித்து உதயசூரியன் சின்னத்தில் வாக்குகளை கேட்பதற்காக உங்கள் மத்தியிலே நடைபெறுகிற இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர் அருமை அண்ணன் மண்டல குழு தலைவரும் பல்லாவரம் வடக்கு பகுதியினுடைய செயலாளருமான ஜோசப் அண்ணாதுரை அவர்களை, முன்னிலை பொறுப்பினை ஏற்றிருக்கிற பகுதி கழக செயலாளர்கள் பல்லாவரம் தெற்கு பகுதியினுடைய செயலாளர் அருமை தம்பி பெர்னார்டு அவர்களே, செம்பாக்கம் வடக்கு பகுதியினுடைய செயலாளர் ஏ கே கருணாகரன் அவர்களே, இந்த கூட்டத்திலே வரவேற்புரை நல்கி மகிழ்ந்திருக்கிற வட்டக்கழகத்துடைய செயலாளர்கள் பதினைந்தாவது வட்டக்கழகத்துடைய செயலாளர் டி வி ராஜா அவர்களே, பதினான்காவது வட்டக்கழகத்துடைய செயலாளர் பி ராஜ்குமார் அவர்களே, இந்த கூட்டத்தினை சிறப்பாக நடைபெற்று அதில் வாக்குகள் கேட்பதற்காக வருகை தந்து சிறப்புரையாற்ற இருக்கிற நம்முடைய மாவட்ட கழகத்துடைய ஆற்றல் மிகு செயலாளரும் தமிழ்நாடு சிறு குறு தொழில் மற்றும் நடுத்தர தொழிலுடைய அமைச்சருமான அருமையண்ணன் அன்பரசன் அவர்களே, தேனி போல் சுறுசுறுப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிற நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் இ கருணாநிதி அவர்களே, தாம்பரம் மாநகரத்துடைய செயலாளர் எஸ் ஆர் ராஜா அவர்களே, தொகுதியினுடைய பொறுப்பாளர் அன்பு செல்வன் அவர்களே, மாண்புமிகு மேயர் வணக்கத்திற்குரிய மேயர் வசந்தகுமாரி அவர்களே, துணை மேயர் காமராஜ் அவர்களே, காங்கிரஸ் பேரியக்கத்துடைய மாவட்ட தலைவர் ஆர் எஸ் செந்தில்குமார் அவர்களே, மதிமுகவுடைய மாவட்ட கழகத்துடைய செயலாளர் மாவை மகேந்திரன் அவர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாவட்ட செயலாளர் ஆர் வேல்முருகன் அவர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தொகுதி ஒருங்கிணைப்பாளர் அருமை சகோதரர் எக்ஸ் எம் சி நரசிம்மன் அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாவட்ட செயலாளர் ராஜ்குமார் அவர்களே, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் எஸ் முகமது பெய்க் அவர்களே, தாம்பரம் மாநகர வடக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் தா தமிழரசன் அவர்களே, மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் எஸ் கே ஜாகிர் ஹுசைன் அவர்களே, தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய மாவட்ட தலைவர் திரு தாம்பரம் முருகன் அவர்களே, திராவிட இயக்க தமிழர் பேரவையுடைய மாவட்ட செயலர் இ இளமாறன் அவர்களே, மாநில துணைத் தலைவர் விவசாயிகள் தொழிலாளர் கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர் என் லட்சுமணன் அவர்களே, ஆம் ஆத்மி கட்சியினுடைய மாவட்ட தலைவர் பம்மல் டி கந்தசாமி அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுக்குழு ரஞ்சன் அவர்களே, ஜானகிராமன் அவர்களே, குளத்துமேடு நாகலிங்கம் அவர்களே, மாவட்ட கழகத்துடைய பிரதிநிதி அருமை தம்பி அருமை அண்ணன் ரமேஷ் அவர்களே, வழக்கறிஞர் ராஜாராமன் அவர்களே, தனசேகர் அவர்களே, தாமோதரன் அவர்களே, சந்திரகேசவன் அவர்களே, எம்ஐடி விஜய் அவர்களே, ரஞ்சித் அவர்களே, பா ராஜ் அவர்களே, இன்சமாம் அவர்களே, அருமையண்ணன் மதனகோபால் அவர்களே, வீடியோ ஹரி அவர்களே, ஜே பிரசன்னா அவர்களே, நரேஷ் பாபு அவர்களே, டில்லி பாபு அவர்களே, எம் இளவரசன் அவர்களே, அருமை சம்பி கமல்ராஜ் அவர்களே, பிரகாஷ் அவர்களே, நரேஷ்குமார் அவர்களே, அசோக் குமார் அவர்களே, மணிமேகலை அவர்களே, பதன்ஷா அவர்களே, கோமதி அவர்களே, லதா அவர்களே, ஆதிலட்சுமி அவர்களே, அவைத்தலைவர் ஆர் சேகர் அவர்களே, தம்பி சிவகுமார் அவர்களே, அருமையண்ணன் முத்து அவர்களே, அம்பிகா அவர்களே, கருணாமூர்த்தி அவர்களே, இளங்கோ அவர்களே, மீசை ராதா அவர்களே, கஜேந்திரன் அவர்களே, சே கன்னியப்பன் அவர்களே, பல்லாவரம் தெற்குனுடைய துணை செயலாளர் அண்ணன் கர்னல் அவர்களே, வெங்கடேசன் அவர்களே, மீனா அவர்களே, செந்தில்குமார் அவர்களே, சூசைராஜ் அவர்களே, ராமச்சந்திர ராஜா அவர்களே, ராமகிருஷ்ணன் அவர்களே, பார்த்திபன் அவர்களே, சுரேஷ்குமார் அவர்களே, வீரபத்ரன் அவர்களே, கே பூபதி அவர்களே, எச் பாஸ்கர் அவர்களே, சரஸ்வதி சந்திரசேகர் அவர்களே, டி கார்த்தி அவர்களே, ஜி ஜெகநாதன் அவர்களே, ஓ தண்டபாணி அவர்களே, மா பர்குணன் அவர்களே, சி ஆர் மதுரை வீரன் அவர்களே, பி பாலச்சந்தர் அவர்களே, காங்கிரஸ் பேரியக்கத்துடைய நகர தலைவர் எக்ஸ்எம்சி அருமை தம்பி எம் தீனதயாளன் அவர்களே, எம் கண்ணன் அவர்களே, டி கே அசோகன் அவர்களே, புஷ்பராஜ் அவர்களே, லோகநாதன் அவர்களே, டி லோகநாதன் அவர்களே, ஆர் வெங்கடேசன் அவர்களே, எஸ் என் சந்தானம் அவர்களே, ஆர் ரவிச்சந்திரன் அவர்களே, ஜெயசரவணன் அவர்களே, ரவி அவர்களே, செல்வம் அவர்களே, பஷீர் அகமது கான் அவர்களே, எம்ஜிஆர் கோபு அவர்களே, என் ராமச்சந்திரன் அவர்களே, கணபதி அவர்களே, மார்த்தாண்டம் அவர்களே, மாரிமுத்து அவர்களே, மயில்வண்ணன் அவர்களே, எஸ் எம் எஸ் ஏழுமலை அவர்களே, மதிமுகவினுடைய குரோம்பேட்டை இல்லைண்ணா சொல்லிடலாமா? சொல்லி குரோம்பேட்டை நாசர் அவர்களே, வீரா குமார் அவர்களே, மார்டின் அவர்களே, முகவை சொக்கலிங்கம் அவர்களே, கரண் சிங் அவர்களே, புசிரா பான் அவர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுடைய பொறுப்பாளர்கள் எம் பிரபாகரன் அவர்களே, விஜயலட்சுமி அவர்களே, சுந்தரராஜ் அவர்களே, ஹரிகிருஷ்ணன் அவர்களே, ராஜேந்திரன் அவர்களே, வெங்கட் அவர்களே, சந்திரன் அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஏழுமலை அவர்களே, ஸ்ரீகாந்த் அவர்களே, பிரவீன்குமார் அவர்களே, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய நிர்வாகிகள் முபாரக் அவர்களே, எஸ் முகமது சாதிக் அவர்களே, எம் சபிமுத்தீன் அவர்களே, முகமது யாகூப் அவர்களே, எம் கே ஷேக் தாவூத் அவர்களே, முகமது இக்பால் அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தோழர்கள் தே ரமேஷ் அவர்களே, பெருமா செல்வம் அவர்களே, பாரா சுரேஷ் அவர்களே, இரா லூயில்சாமி அவர்களே, we Velu Prabhakaran அவர்களே, அமர்நாத் அவர்களே, ஆ மூர்த்தி அவர்களே, சந்திரன் அவர்களே, சுந்தர் சிங் அவர்களே, சீபா சிவராமன் அவர்களே, துரைராஜ் அவர்களே, மனிதநேய மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள் முகமது நயனார் அவர்களே, ஜிந்தா மதர் அவர்களே, அப்துல் ஷரீப் அவர்களே, அப்துல் அலீஸ் அவர்களே, தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய சகோதரர்கள் அருண் அவர்களே, முருகன் அவர்களே, மகேஷ் அவர்களே, சுரேஷ் அவர்களே, பல்லாவரம் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வடக்கு பகுதியினுடைய செயலாளர்கள் மற்றும் மாவட்ட உறுப்பினர்களுமாக இருக்கக்கூடிய அருமை தம்பி இளங்கோவன் அவர்களே, அருமை தம்பி பரமசிவம் அவர்களே, அந்தோணி அவர்களே, பிரான்சிஸ் பால் அவர்களே, ரங்கநாதன் அவர்களே, லதா சிவகுமார் அவர்களே, ரேணுகாதேவி பரமசிவம் அவர்களே, மங்கையத்திரம் ராஜ்குமார் அவர்களே, பிரேமலதா பண்டேரிநாதன் அவர்களே, பல்லாவரம் தெற்கு பகுதியினுடைய வட்டக்கழக செயலாளர்களாகவும் மாமன்ற உறுப்பினர்களாகவும் திகழ்ந்து கொண்டிருக்கிற அருமை தம்பி சிலம்பரசன் அவர்களே, அருமையான முருகையன் அவர்களே, வெங்கடேசன் அவர்களே, ஆர் கே நாகராஜ் அவர்களே, முஜிபுர் ரஹ்மான் அவர்களே, கன்னியப்பன் அவர்களே, ஆர் காமேஷ் ரங்கநாதன் அவர்களே, பிருந்தாதேவி சிலம்பரசன் அவர்களே, கலைச்செல்வி வெங்கடேசன் அவர்களே, கீதா நாகராஜ் அவர்களே, மகேஸ்வரி கார்த்திகேயன் அவர்களே, செம்பாக்கம் வடக்கு பகுதியினுடைய வட்டக்கழக செயலாளர்கள் மற்றும் மாமன்ற உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய எம் நாகராஜன் அவர்களே, ஏ ரங்கநாதன் அவர்களே, எம் சார்லஸ் அவர்களே, ஆர் ராதாகிருஷ்ணன் அவர்களே, ஜே வி சந்திரசேகர் அவர்களே, எஸ் மன்னா என்கிற ராஜா கண்ணா அவர்களே, எம் கண்ணன் எம்சி அவர்களே, சங்கீதா விஜய் அவர்களே, மகாலட்சுமி கருணாகரன் அவர்களே, சரண்யா மதுரையன் அவர்களே, இந்த கூட்டத்திற்கு நன்றி உரையாற்ற இருக்கிற அருமை சகோதரர் வடக்கு பகுதியினுடைய பொருளாளர் எஸ் நெடுஞ்செழியன் அவர்களே, என்னுடைய அருமை நண்பர்கள் மலர்நேசன் அவர்களே, டீசல் ராஜா அவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதலில் என்னுடைய வணக்கத்தை சொல்லி, கிட்டத்தட்ட ஒரு இருநூறு பேருக்கு மேலே படித்தோம் இப்போ. காரணம், இவர்கள் நிர்வாகிகள் என்பதற்காக அல்ல, இந்தியாவிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு முன்னெடுப்பிற்கு உழைக்க தயாராக இருக்கக்கூடிய போர்ப்படை தளபதிகள் என்பதால் தான் இவர்கள் அத்தனை பேர் பேரையும் படித்தேன். இப்போ இந்தியா என்கிற தேசம், அந்த இந்தியா என்கிற தேசத்தை காக்க வேண்டும் என்று சொன்னால் இந்தியா என்கிற கூட்டணி வெற்றி பெற்றால் மட்டும்தான் காப்பாற்ற முடியும் என்பதற்காகத்தான் இந்த நாடாளுமன்ற தொகுதியிலே, ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியிலே டி ஆர் பாலு அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்குகளை கேட்டு வருகிறோம். காரணம், கடந்த பத்தாண்டு காலமாக மதவெறி ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற, பாசிச ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற பாஜகவிற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று சொன்னால் இந்த தேர்தலிலே நாம் தவறான ஒரு முடிவெடுத்து அதன் மூலமாக மீண்டும் ஒரு முறை பாஜகவினுடைய ஆட்சி வறுமையானால் அதனால் இந்தியா என்கிற நாடே இருக்காது என்கிற கவலையின் அடிப்படையிலே தான் உருவாக்கப்பட்ட கூட்டணி இந்த இந்தியா கூட்டணி. இந்தியா என்கிற இந்த கூட்டணியினுடைய ஆங்கிலத்திலே படிக்கிற போது ஐஎன்டிஐஏ என்று வரும். கூட்டி பார்க்கிற போது இந்தியா என்று தெரியும். தனித்தனி வார்த்தைகளாக பார்த்தால் Indian National Development Inclusive Alliance என்று இதற்கு பெயர். இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளையும் ஒருங்கிணைத்து ஒரே எதிரி நமக்கு பாஜக தான் என்று முடிவு செய்து அதனை வீழ்த்த வேண்டும் என்றால் எல்லா இடங்களிலும் இருமுனை போட்டி உருவாக்கி ஒன்று பாஜக மற்றொன்று இந்த கூட்டணி என்று நாம் வேட்பாளர்களை நிறுத்தினால் மட்டுமே வெற்றியினை காண முடியும். எதிர்கட்சிகள் பிளந்திருந்து தனித்தனியாக போயிருந்தால் எப்படி ஒரு சிங்கம் நாலு எருது கதையோ அது போல ஆயிடும். நாலு எருதுகள் சேர்ந்து ஒரு சிங்கத்தை கொல்ல முடியும். ஆனால் அந்த சிங்கங்கள் நான்கும் தனித்தனியாக இருந்தால், சிங்கம் எருதுகள் தனித்தனியாக இருந்தால் சிங்கம் எளிதாக அந்த எருதை எப்படி சாப்பிட்டு விடுமோ அதுபோலத்தான் பிஜேகே பிஜேபி என்கிற அந்த கட்சி எதிர்கட்சிகளை ஒன்று சேர விடாமல், எதிர்கட்சிகள் பொதுவான ஒரு ஒற்றுமையான ஒரு வேட்பாளரை நிறுத்த விடாமல் கடந்த இரண்டு தேர்தல்களிலே சூழ்ச்சி செய்து எதிர்கட்சிகளை பிரித்து வைத்தே தான் வெற்றி கண்டு வந்ததே ஒழிய தன்னுடைய சுயபலத்தால் பிஜேபி ஜெயிக்கவே இல்லை. இன்னைக்கு என்ன நிலைமை? பத்து வருஷம் ஆட்சியில் இருந்தாச்சு பிஜேபி. என்ன சொன்னார் அவர் முதல் தேர்தலில்? இந்தியாவில் ஊழல் மிகுந்த ஆட்சி நடந்துருச்சு, கருப்பு பணம் தேங்கி விட்டது, அந்த கருப்பு பணம் தேங்கி இருக்கிறதுனால தான் இந்தியா வளர்ச்சி அடையவில்லை. நான் சொல்லுகிறேன், எனக்கு நீங்கள் ஆட்சி அளிக்க வாய்ப்பளித்தால் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபருக்கும் பதினைந்து லட்சம் ரூபாய் அவங்க அக்கௌண்ட்ல போடுவேன்னு சொல்லி தானே ஓட்டு கேட்டார் மோடி. பத்து வருஷம் ஆச்சே, பதினஞ்சு லட்சம் இல்லை, ஒரு ஒன்றரை லட்சம் இல்லை, ஒரு பதினஞ்சாயிரம் இல்லை, ஒரு பதினஞ்சு ரூபா இல்லை, ஒரு பதினஞ்சு பைசா நம்ம அக்கௌண்ட்ல போட்டிருப்பாரா? ஆனால் இந்த பத்தாண்டு காலத்திலே வங்கி கணக்குகளிலிருந்து நமக்கு மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு எடுத்துக்கொண்ட தொகை மட்டும் பல ஆயிரம் கோடிகளை வங்கிகள் எடுத்துக்கொண்டிருக்கிறது. மினிமம் பேலன்ஸ் ஆயிரம் ரூபாய் இருக்கணும்னு சொன்னா தொள்ளாயிரம் ரூபாய் இருந்தா தொள்ளாயிரம் ரூபாய் தான் நீ வச்சிருந்தேன்றதுக்காக அதுலேருந்து இன்னொரு நூறு ரூபாயை எடுத்துடுறான். ஆயிரம் ரூபாயே பேலன்ஸ் வைக்க முடியாம அவஸ்தைப்படுறவன் தன்னுடைய பணம் தொள்ளாயிரத்துலேருந்து மீண்டும் ஒரு நூறு ரூபாய் போற ஒரு கொடுமையை தான் இந்த பத்து வருஷத்துல பிஜேபி செஞ்சதே தவிர வேற என்ன புரட்சியை செஞ்சான் பிஜேபி? யோசிச்சு பாருங்க. பத்தாண்டு காலம் ஆட்சி செய்த ஒரு கட்சி நான் இதையெல்லாம் செய்திருக்கிறேன், இந்த மாநிலத்திற்கு நான் இதையெல்லாம் கொண்டு வந்திருக்கிறேன், எனக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்கிறானா? கேட்கல. இப்போவும் நான் ராமர் கோவில் கட்டிட்டேன், எனக்கு ஓட்டு போடுங்கன்றான். வேற உருப்படியான திட்டம் எதை கொண்டு வந்து தமிழகத்திலே நாங்கள் நீண்ட காலமாக கேட்டுக்கொண்டிருக்கிற கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றி வைத்து விட்டேன், மீண்டும் எனக்கு வாக்களியுங்கள் என்று மோடி கேட்டால் அதுல ஒரு நியாயம் இருக்கும். ஆனா என்ன சொல்றாரு? கச்சத்தீவை திமுகவும் காங்கிரசும் சேர்ந்து கொடுத்துருச்சு. எத்தனை வருஷம் கழிச்சு? எழுபத்தி ஐந்து எழுபத்தி ஆறுல நடந்த விஷயத்துக்கு இவங்களே பத்து வருஷமா ஆட்சியில் இருக்காங்க. உண்மையாகவே கச்சத்தீவு கொடுக்கப்படுகிற போது எமர்ஜென்சி நேரம், அப்போது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி கிடையாது. ஆட்சி இருக்கும்போதே சட்டசபையில அதை கொடுக்கக்கூடாதுன்னு தீர்மானம் நிறைவேற்றினார் கலைஞர். எமர்ஜென்சி வந்ததுக்கு அப்புறம் இந்திய அரசாங்கம் அது ஒப்பீடு செய்து கொடுக்கிறது.
இது இந்திய அரசாங்கத்தினுடைய ஒப்பந்தத்திலே வருமே ஒழிய ஒரு மாநில சர்க்காரினுடைய திட்டத்திலே அது வராது. மாநிலத்தினுடைய அதிகாரத்திற்கு உட்பட்ட விஷயம் கிடையாது. அது உலக நாடுகளிடையே செய்ய வேண்டிய ஒப்பந்தங்கள் எல்லாம் இந்திய அரசாங்கம் தான் செய்யுமே தவிர ஒரு மாநில அரசாங்கம் செய்யாது. அதன் அடிப்படையிலே அன்றைக்கு அதை விட்டு கொடுத்தார்கள். காங்கிரஸ் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர்களில் ஒருவரான ஆனந்த சீனிவாசன் பேசும்போது சொல்றார், அப்படி நாம விட்டு கொடுத்தது வந்து சொற்ப இடம்தான், ஆனால் அதன் மூலமாக நமக்கு இன்டர்நேஷனல் பார்டர் என்று சொல்லக்கூடிய கடற்வழி பகுதியிலே நாம் பெற்றுக்கொண்ட சலுகைகள் மிக ஏராளம். அது இந்திய நாட்டினுடைய ரகசியம், அதை வெளியில சொல்ல முடியாது. ஆனால் இந்திய அரசாங்கத்தினுடைய ரகசியங்களை எல்லாம் மோடி இப்போது வெளியிலே சொல்லுகிறார். இதுவே பெரிய தப்புன்னு பேசுறாருன்னா அதுக்கு பதில் சொல்ல மாட்டேன்றாங்க பிஜேபிக்காரன். ஒரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு? பிஜேபி இப்போ ஒரு ஒன்றரை ரெண்டு மாசம் முன்னாடி மத்திய அமைச்சராக இருந்த ஜெய்சங்கர் சொன்னார், வெளியுறவுத்துறை அமைச்சர், கச்சத்தீவு நம்முடையது இல்லை, அது இலங்கைக்கு தான் சொந்தமானதுன்னு பார்லிமெண்ட்ல அறிவிச்சார். ஆனா இப்ப ரெண்டு மாசம் கழிச்சு சொல்றாரு, கச்சத்தீவை திமுக தாரவாத்து கொடுத்துருச்சு, காங்கிரஸ் தாரவாத்து கொடுத்துருச்சுன்னு. அப்ப ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி நீ தானே சொன்ன, எழுத்துப்பூர்வமா தகவல் கொடுத்துருக்கியே மத்தியில பாராளுமன்றத்துல, அப்ப அதுக்கு என்னன்னு கேட்டா பதில் கிடையாது. பொய் பொய் பொய், வாயை திறந்தா பொய், எதுக்கெடுத்தாலும் பொய் சொல்லக்கூடிய கட்சி அந்த பிஜேபி. நான் இந்த பத்து வருஷம் ஆட்சியில் இருந்தேன், இந்த பத்து வருஷத்துல நான் இதையெல்லாம் செஞ்சு கொடுத்தேன், தமிழகத்துக்கு நான் எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வந்து கொடுத்துட்டேன், அதனால நான் ஓட்டு கேட்கறேன்னு கேட்கலாம்ல. எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு ஒரு செங்கல் நட்டதோட இன்னைய வரைக்கும் அப்படிதான் நிற்குது. பத்து வருஷம் ஆகிப்போச்சு, இன்றளவுக்கும் அது முடிக்க முடியல. முடிக்காம ஆனால் போலியான வாக்குறுதிகளை தருகிறார்கள் பிஜேபி காரனும் போது பிஜேபி முக நாசகார கட்சி என்பதற்காகத்தான் அதை வெறுக்கிறோம். அதில் இருக்கக்கூடிய தனிநபர்களையோ மற்றவர்களையோ வெறுக்க வேண்டும் என்றோ அவர்களை ஒழிக்க வேண்டும் என்ற எண்ணமோ ஜனநாயகத்தில் எந்த ஒரு கட்சிக்கும் இருக்காது. ஆனால் ஒட்டுமொத்தமாக ஒரு இனத்தையே அழிக்க வேண்டும், சனாதனம் என்கிற வார்த்தையை வைத்துக் கொண்டு மீண்டும் அப்பன் தொழிலை பிள்ளை செய்ய வேண்டும் என்பதை இந்தியா முழுவதும் நிர்ணயிக்க வேண்டும் என்று நினைக்கிற அந்த கொள்கையை நாம் எதிர்க்கிறோம். அதனால் தான் இந்த கூட்டணி உருவாகிட்டு, இந்த கூட்டணி உருவாக்கிய பெருமை தமிழகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய தலைவர் தளபதி அவர்களுக்கு தான் சாரும். இந்தியாவில் எப்பெல்லாம் பிரச்சனை வருதோ அந்த பிரச்சனையெல்லாம் முதல் முதல்ல உணர்ந்து கொண்டு அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் தான் இருந்திருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மூத்தோர்கள் முன்னோர்கள் என்று சொல்லக்கூடிய திராவிட அரசியலை முன்னெடுத்த ஜஸ்டிஸ் பார்ட்டியாக இருந்தாலும் சரி, அதற்கு முன்னால் இருந்த பிராமணர் அல்லாத சங்கமாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு எதையெல்லாம் பிஜேபி செய்வேன் என்று வாக்குறுதியாக தருகிறானோ அதையெல்லாம் இங்கே முன்னரே நிறைவேற்றி இருக்கிறோம். பெண்களுக்கு இப்பதான் நான் இடஒதுக்கீடு தருவேன்னு சொல்றான். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுலேயே தமிழ்நாட்டில் பெண்களுக்கு நாம் சொத்துரிமை கொடுத்திருக்கிறோம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளிலே போட்ட தீர்மானத்தை நிறைவேற்றி கொடுத்தார் கலைஞர். பெரியாருடைய தீர்மானம் அது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் நடந்த மாநாட்டில் பெரியார் போட்ட தீர்மானம் பெண்களுக்கு சொத்துரிமை வேணும்னு சொன்னார். அதை நிறைவேற்றி கொடுத்தார் கலைஞர். விவசாயிகளுக்கான இலவச மின்சாரத்தை முதன் முதலாக வழங்கிய மாநிலம் தமிழ்நாடு. ஒரு வீட்டில் ஒரு லைட்டாவது இருக்கணும்னு சொல்லி லைட் போட்டு கொடுத்த ஒரே இயக்கம் திராவிட இயக்கம் திமுக. தமிழ்நாட்டில் எல்லா ஊர்களிலும் லைட் இருக்கு. வட இந்தியாவில் பாதி ஊரில் லைட் கிடையாது. இன்றைக்கும் வட இந்தியாவிலே கேட்டால் சொல்லுகிறார்கள், கரண்ட் எப்போ வரும் எப்போ போகும்னு தெரியாது. கரண்ட் இருக்கிற நேரத்தில் ஃபேக்ட்ரி நடக்குது, அதற்குள்ள கூலி எவ்வளவோ அந்த கூலியை வாங்கிட்டு போயிடுறாங்க அவங்க, அவ்வளோதான். மொத்தமாக பார்த்தால் முழுவதுமாக இருபத்தி நாலு மணி நேரம் கரண்ட்ன்றது நார்த் இந்தியாவில் இன்றைக்கும் கிடையாது. மோடி எதிர்ப்பு அலை என்கிற மிகப்பெரிய அலை வட இந்தியாவிலே வீசிக்கொண்டிருக்கிறது. ஆனால் அவர்கள் அதை மடைமாற்றம் செய்வதற்காக இங்கு ரோட் ஷோ நடத்தி கொண்டிருக்காங்க. இந்த இந்த விஷயத்துல கச்சத்தீவை எதுக்கு இப்ப அவன் வட இந்தியாவில் எடுக்கிறான்னு சொன்னா, தமிழ்நாட்டில் அது எடுபடாதுன்னு அவனுக்கு தெரியும். ஆனால் வட மாநிலத்தில் ஏதோ தேசப்பற்று மிக்கவர்கள் நாங்கள் தான், காங்கிரஸ் கட்சி தேசப்பற்று இல்லாத கட்சின்னு சொல்றதுக்காக இந்த கச்சத்தீவு விவகாரத்தை இப்ப எடுக்கிறாங்க. மோடியை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது ஆட்சி அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக எல்லா விதமான சூட்சமங்களையும் செய்கிறார். தேர்தல் கமிஷனர் ரெண்டு பேரை புதுசா போட்டிருக்காங்க. அவசர அவசரமா போட்டாங்க புதுசா ரெண்டு பேரை. ஒரு முறையான தேடுதல் எடுத்து அவங்களை முறையான அங்கீகாரம் பெற்ற முறையாக இருக்கக்கூடியவர்களை பார்த்து போடாமல் தங்களுக்கு சாதகமாக வேண்டும் என்று இரண்டு பேரை போட்டிருக்காங்க தேர்தல் கமிஷனரா. ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்த போறோம்னு சொல்றான். தமிழ்நாட்டில் அவசர அவசரமா தேர்தலை முதல் பங்குலேயே தேர்தல் தேர்தல் நடத்திட்டான். காரணம் என்னன்னு சொன்னா, நமக்கு டைம் கொடுத்தா இன்னும் மக்கள் நலத்திட்டங்களை ஒரு மாதம் நடத்த முடியும் நம்மளால. ஆனால் மக்களுக்கு நாம் செய்ய வேண்டியவற்றை தடுக்க வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்திற்காக முதல் கட்டத்திலேயே தேர்தலை நடத்தி நம்மை முடக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆனால் எந்த நேரம் தேர்தல் வந்தாலும் அதை சந்திக்க தயாராக திராவிட முன்னேற்ற கழகமுடைய கூட்டணி கட்சி தலைவர்களும் தோழர்களும் இருக்கிறார்கள் என்பதற்கு உதாரணமாகத்தான் கடந்த பத்து நாட்களாக நம்முடைய உழைப்பு இங்கே தமிழகம் முழுவதும் உதயசூரியனுக்கு வாக்குகளை கேட்டு ஆங்காங்கு நிற்கக்கூடிய அந்தந்த கட்சியினுடைய வேட்பாளர்களுக்கு வாக்குகளை கேட்டு நாம் பரப்புரை செய்து கொண்டிருக்கிறோம். டி ஆர் பாலுக்கு உதயசூரியனில் வாக்குகள் கேட்கிறோம்னா நாங்கள் சொல்றோம், டி ஆர் பாலுக்கு நீங்க ஓட்டு போடுங்க உதயசூரியன்ல. ஏன்னா கத்திப்பாரா மேம்பாலத்தை கொண்டு வந்தவர் டி ஆர் பாலு, வாக்களிங்கள் உதயசூரியனுக்கு டி ஆர் பாலுக்குன்னு கேட்கிறோம். இதோ இந்த குரோம்பேட்டை பகுதியில் எம்ஐடி பாலம் வந்ததற்கு காரணம் டி ஆர் பாலு, உதயசூரியனிலே வாக்குகள் தாருங்கள் என்று கேட்கிறோம். இதோ இந்த பகுதியில் இருக்கிற மேம்பாலம் மிக நீண்ட காலம் நடைபெற்ற ஒரு வேலை நடந்த மேம்பாலம். இந்த மேம்பாலம் வருவதற்கு உறுதுணையாக இருந்தவர் டி ஆர் பாலு, அதனால் நீங்கள் வாக்குகளை தாருங்கள், உதயசூரியன் சின்னத்திலே டி ஆர் பாலுக்கு வாக்குகள் தாருங்கள் என்று கேட்கிறோம். ஆதிமாறன் அவர்கள் ஒரு பதிவு போட்டிருந்தார். எத்தனை பேர் பார்த்தாங்கன்னு தெரியாது. தாம்பரம்ல ஏர்ஃபோர்ஸுடைய ஃப்ளையிங் ஸ்டேஷன் இருக்கு. அங்கே ஒரு தொள்ளாயிரம் மீட்டர் சுற்றளவில் எங்கேயுமே எந்த வீடுகளும் கட்ட முடியாது, நிலங்கள் வாங்க முடியாது, விற்க முடியாது. அங்கே நிலங்கள் உரித்துள்ளவர்கள் எல்லாம் சற்றப்போ ஒரு நூறாண்டு காலமாக மிகப்பெரிய பாதிப்பில் இருந்தார்கள். அவர்களிடம் நிலம் இருக்கும், ஆனால் அவர்களால் கடன் பெற முடியாது. அவர்களிடம் நிலம் இருக்கும், அவர்களால் விற்க முடியாது. அப்படி இருந்த நிலையை மாற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு அந்த பகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்த மீயா வைத்திலிங்கம் அவர்களும் கோரிக்கையை ஏற்று அன்றைக்கு டி ஆர் பாலு அவர்கள் அந்த மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தி அதை அந்த தடையை உடைத்து இன்றைக்கு பல ஆயிரக்கணக்கான வீடுகள் அந்த பகுதியில் வந்திருக்குன்னா அதுக்கு காரணமானவர் டி ஆர் பாலு. அதனால் அவருக்கு உதயசூரியனில் வாக்குகள் கேட்கிறோம். இப்படி நாங்கள் சொன்னதையெல்லாம் செய்துவிட்டு வாக்குகள் கேட்கிறோம். இந்த ஆட்சி வந்ததற்கு பின்னால் மாணவர்களுக்கு காலையிலே சிற்றுண்டி போடுகிறோம், அதனால் நீங்கள் உதயசூரியன் சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள் என்று கேட்கிறோம். ஏழை எளிய மக்களுடைய இல்லந்தோறும் தேடி சென்று அவர்களுக்கு மருத்துவ வசதிகளை நாங்கள் செய்து தருகிறோம், அதனால் நீங்கள் உதயசூரியன் சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள் என்று கேட்கிறோம். மாணவிகளுக்கு மட்டுமல்ல, மாணவர்களுக்கும் நாங்கள் ஆயிரம் ரூபாய் மாதம் அரசு பள்ளிகளிலே படிக்கிற மாணவர்களுக்கு தருகிறோம் என்று சொன்ன தளபதியினுடைய வாக்குறுதியை சொல்லி அதை நிறைவேற்றுகிறவருடைய தன்மையை சொல்லி நாங்கள் உதயசூரியன் சின்னத்திலே வாக்குகள் கேட்கிறோம். இப்படியாக நாங்கள் வாக்குகள் கேட்பதற்கும் இங்கே கூடியிருக்கிற பொதுமக்கள், அவருடைய உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் மத்தியிலே பேசுகிற போது இந்தந்த திட்டங்களை நாம் எல்லாம் செய்திருக்கிறார்கள். மகளிருக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் என்று ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேருக்கு கொடுத்திருக்கிறோம். சற்றப்ப இன்னொரு ஐம்பத்தி மூணு லட்சம் பேருக்கு கொடுக்க போறோம் எலெக்ஷன் முடிஞ்ச உடனே. இதுல கட்சி பாகுபாடு கிடையாது, ஜாதி பாகுபாடு கிடையாது, வர்ண பாகுபாடு கிடையாது என்றெல்லாம் வைத்து எல்லோருக்கும் என்று சொல்லி கொடுக்கக்கூடிய சற்றப்ப ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேருக்கு நாம இன்னைக்கு தமிழக அரசாங்கம் அதை கொடுத்திருக்கிறது என்று சொன்னால் அதை வைத்து நாங்கள் வாக்குகள் கேட்கிறோம். மகளிருக்கு இலவசமாக பேருந்திலே பயணம் செய்கிற ஒரு வாய்ப்பினை உருவாக்கி தந்திருக்கிறோம், அதனால் நீங்கள் வாக்களிக்க வேண்டும், எங்களுக்கு நாங்கள் வாக்குகள் கேட்கிறோம். இப்படி நாங்கள் கேட்பதற்கு காரணம் உரிமையோடு உங்களிடம் வேலை செய்கிறோம், உங்களுக்காக உழைக்கக்கூடியவர்களாக நாங்கள் இருக்கிறோம். எனவே நீங்கள் வாக்குகளை உதயசூரியன் சின்னத்திலே தாருங்கள் தாருங்கள் என்று கேட்கிறோம். தமிழகம் மீட்கப்பட வேண்டுமானால், இந்தியா மீட்கப்பட வேண்டுமானால் இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும். அந்த கூட்டணியினுடைய வெற்றி ஒவ்வொரு வேட்பாளரும் வெற்றி பெற்றாக வேண்டும் என்கிற வகையிலே நம்முடைய சட்ட நம்முடைய நாடாளுமன்ற தொகுதியிலே நிற்கக்கூடிய டி ஆர் பாலு அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்று உங்களிடம் வாக்குகளை கேட்கிறோம். எந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினரும் செய்யாத ஒரு காரியத்தை செய்திருக்கிறார் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர். நாற்பதாயிரம் குடும்பங்களுக்கு மருத்துவ காப்பீடு வசதியை தன்னுடைய சொந்த செலவில் ஐந்து லட்சம் ரூபாய் அந்த காப்பீடு, மருத்துவ காப்பீடு ஐந்து லட்சம் ரூபாய் அதை நாம் பெற்றுத் தருவதற்காக தன்னுடைய சொந்த நிதியிலிருந்து செலவு செய்து நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் இ கருணாநிதி அவர்கள் சற்றொப்ப நாற்பதாயிரம் குடும்பங்களுக்கு பல்லாவரம் சட்டமன்ற தொகுதியிலே அந்த நிகழ்வினை செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அதை வைத்து நாங்கள் வாக்குகள் கேட்கிறோம். உதயசூரியன் சின்னத்திலே நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்கிறோம். எனவேதான் உரிமையோடு கேட்கிறோம், உங்கள் வீட்டு பிள்ளைகளாக கேட்கிறோம், உங்கள் பாதம் தொட்டு கேட்கிறோம். டி ஆர் பாலு அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே, இயற்கை தந்த எழுச்சன்னமாம் உதயசூரியன் சின்னத்திலே உங்களுடைய பொன்னான வாக்குகளை, மணியான வாக்குகளை, முத்தான வாக்குகளை, நாட்டினுடைய ஜனநாயகத்தை காக்கக்கூடிய உயிர் சத்தான வாக்குகளை உதயசூரியன், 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 உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து வெற்றியினை தர வேண்டும் என்று கேட்டு நல்லதோர் வாய்ப்பினை நல்கிய அனைவருக்கும் நன்றி சொல்லி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக வழக்கறிஞர் ராஜாராம் அவர்கள் உரையாற்றுவார்.